கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. சங்கீதம் 34:18, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நருங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். இருதயம் நொறுங்குண்டு நருங்குண்ட ஆவியுள்ளவர்களுக்கு ஒரு நற்செய்தி. கர்த்தர் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். நெருக்கப்படுகிற பாரத்தோடு வாழ்கின்ற மற்றும் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களை கர்த்தர் இவ்வண்ணமாக பொறுப்பேற்று நடத்துகிறார். தங்கள் குடும்பத்திலிருந்து அல்லது உறவினர்களால் துரத்தப்பட்டு ஒவ்வொருவர் மேலும் அவர் கரிசனையாயிருந்து அவர்களை அனுதினமும் விசாரிக்கிறார். அவர் உன்னை விசாரிக்கிற தேவனா இருக்கிறபடினால் உன் கவலைகளை அவர் மீது வைத்து நீ ஜபம் பண்ணு. அந்த காலத்தில் தனிமையாய் வாழ்ந்து தவிப்பவரிடத்தில் வந்து அவர்களோடு அவர் வாசம் பண்ணுகிறார். உடைந்த உள்ளங்களை தேற்றி அவர் காயங்களை கட்டி அவர்களுக்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் அருள்வதாக அவர் உறுதி அளிக்கிறார். உங்கள் இருதயம் உடைக்கப்படும் பொழுதெல்லாம் உங்களுக்கு நெருங்கி உள்ளவர்கள் கொடுக்கும் ஆறுதல் கொஞ்ச காலம் மாத்திரமே நிலைக்கும். ஆனால் தேவன் மாத்திரமே உங்கள் உள்ளத்தில் தெய்வீக சமாதானத்தை அருள முடியும். சமுதாயத்தில் எதிர்கொள்ளும் சவால்களின் நடுவில் உங்களை தூக்கி சுமப்பவர் அவர் ஒருவரே என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளையே, உங்கள் உள்ளம் உடைந்த நிலையில் காணப்படுகிறீர்களா? உங்கள் ஆவியில் நொறுங்குண்டு இருக்கிறீர்களா? பிறரால் புண்படுத்தப்பட்டிருக்கிறீர்களா? உங்களை கவனித்துக் கொள்ள ஒருவரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? பல்வேறு கவலைகளினால் இருதயம் தத்தளிக்கிறதா? பயம் வேண்டாம். உங்களுக்கு இயேசு என்கிற அற்புதமான சிநேகிதர் உண்டும். ஊக்கமான ஜெபத்தால் என்கிற அற்புதமான ஒரு பாடல் உண்டு. நீங்கள் அதை பாடி துதி செய்யும் போது கர்த்தர் உங்கள் அருகாமையிலே வந்து உங்களுக்கு பலன் கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அன்னாள் நொறுக்கப்பட்ட நேரத்திலே பெனின்னாள் மூலம் தேவ சமூகத்திலே வந்து அந்த நொறுங்குண்ட இருதயத்தோடு அவள் தேவ சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்த போது கர்த்தர் அவளுக்கு சமீபமாயிருந்து ஆசீர்வதிக்கப்பட்ட சாமுவேலை பெற்றெடுக்க கிருபை செய்தாள். லீதியாள் நொறுங்குண்ட போன நிலைமையிலே ராக்கேலால் யாக்கோப்பால் காணப்பட்ட போது தேவான் லேயாளை நினைத்தருளி அவளுடைய கர்ப்பத்தை திறந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு எவ்வளவாய் நீ நொறுக்கப்படுகிறாயோ, நீ வாழ்க்கையில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அல்லது உள்ளம் உடைந்து தவிக்கும் போது இந்த பாடலை நீங்கள் தைரியமாக பாடலாம். கர்த்தருடைய ஆறுதலின் கரம் உங்களை தேற்றுவதையும் அரவணைப்பதையும் உணர்வீர்கள். நீங்கள் சந்திக்கும் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் அதைரியத்தையும் அவருடைய ஆறுதல் அளிக்கும் பிரசன்னத்தால் உங்களால் எளிதில் மேற்கொள்ள முடியும்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்பது அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். கடந்து செல்லும் எல்லா பாதைகளிலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்கிற உறுதியான விசுவாசம் உடையவர்களாய் இருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து வெற்றி பெறுவீர்கள். உடைந்த உள்ளத்தோடு இருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தும் துதியின் உடையும் கொடுப்பதற்காகவே கர்த்தர் இவ்வுலகத்திற்கு வந்தார். எத்தனை நெருக்கத்திலே நீ கடந்தாலும் நெருக்கத்திலே ஆபத்திலே தேவனை நோக்கி பார். அவர் உனக்கு சமீபமாயிருந்து அவர் உன்னை விடுவித்து உனக்கு எட்டாதும் பெரிதுமான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, நொறுங்குண்ட நெருங்குண்ட அவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறேன் என்று சொன்னீரேப்பா. ஆண்டவரே, உடைந்த உள்ளங்களுடைய காயங்களை ஆற்றுகிற தேவன் நீர். அன்னாள் லேயாள் கடாட்சித்தருளின தேவன், உடைந்து போன பாத்திரத்தை நீர் உருவாக்கி உபயோகித்து உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு நிறுத்துகிற தேவன் நீரப்பா. ஆண்டவரே, அந்த நொறுங்குண்ட ஆவியோடு அந்த கண்ணீரோடு உம்முடைய பாதத்தை நாங்கள் நினைக்கும் போது தேவன் எங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வீர். பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறீர். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ சமாதான கிருபை எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். May God bless you. Have a blessed day. Amen.